இரவு என்றால் என்ன அல்லா கூறுகிறான் கதர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடிய இந்த குரானை நான் இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த இரவு இந்த கதிருடைய இரவு இந்த இரவில் தான் என்னுடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் கதர் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் அல் காரியா மல் காரியா ஒமா அது மல் காரியா இப்படி அல்லாஹ் கேட்டானென்றால் என்றால் ஒமா என்று அல்லாஹ் கேட்டு விட்டாலே செவிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் அல்லாஹ் மிக முக்கியமான விஷயத்தை எங்கே சொல்ல போகிறான் ஒமா அது ராக்க மலையிலத்துள் கதர் லைலத்துள் கதிரி ஹைரும் மின் அல் பிஷகர் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்காத்தை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க இபாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அது சமமாகாது وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر هذا هو مطمئن رضي بتاعدا إنهم سرقوا يركل تنزل الملائكة والروح يا رو ركلا كلا يا ليلة القدر اندال القدر على ذا القدر على ذا أو قدر اندال ورأرتم نركب هذا الاندرتم இந்த அர்த்தத்தை கொண்டு எப்படி லைலத்துல் லைலத்தில் இரவை ஒப்பிட முடியும் என்றால் லைலத்துல் இரவில் மலக்குகளுடைய வருகையால் படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹிடத்திலே உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும் யார் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் அல்ல எல்லா நபிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூல்மார்களையும் சந்தித்தவர் தூதர் முகமது ரசூலுக்கு சொல்லலாக அழகிய செல்லும் வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரில் வகையை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லைலத்துள் கதிருடைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடத்தில் எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவு எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த இரவில் அல்லாஹ் ரகுலாலமின் கொடுக்கின்ற அருளை யாரால் கணக்கிட முடியும் அந்த இரவில் அல்லாஹ் ரகுலாலமின் கொடுக்கின்ற மன்னிப்பை யாரால் கணக்கிட முடியும் அன்பின் சலாம் எல்லா புறங்களும் பூமியில் அமைதி ஏற்படும் சாந்தி ஏற்படும் நிம்மதி ஏற்படும் அல்லாஹ்னுடைய அருளால் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பால் அகல் ஃபஜ்ரன் அது காலை

ஒன் கிச்சாபில் இது தெளிவான வேதமாகும் இன்ன அன்சல்லாஹ் இலத்தின் முபாரக்கா இதை அல்லாஹ் பரக்கத் பொருந்திய ஒரு இரவில் அல்லாஹ் ரபுல் ஆலமி இறக்கி இருக்கிறான் அந்த இரவில் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா ஃபீஹா யுஃப்ரா கு குல்லு அம்ரின் ஹாக்கி உபசில்கு சொல்லுவார்கள் ஒரு மனிதனுடைய அடுத்த ஆண்டுடைய அத்துணை அமலும் அப்போதுதான் முடிவெடுக்கப்படுகிறது அந்த இரவில் அல்ல நியமிக்கிறான் மலக்குகளுக்கு அல்ல அறிவித்துக் கொடுக்கிறான் லவ்ஹுல் மஹ்பூதுடைய ஏட்டிலிருந்து இதுதான் இந்த வருடத்துடைய விதி இந்த மனிதன் இந்த வருடத்திலே வாழ்வான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மரணிப்பான் இந்த இந்த மனிதன் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதையும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் இப்ப அப்பாஸ் சொன்னார்கள் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடுத்த ரமதானை அடைவதற்கு முன்னால் அல்லாஹ் மரணத்தை இந்த இரவிலே விதித்திருக்கிறான் என்று என்ன ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த விதியில் இந்த வருடம் இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் யாரால் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அழகிவ செல்லும் தான் இந்த இரவு முழுக்க தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள்